வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுக்கா கோட்டக்கரண்ட் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி இரநூறு what B L D C motor, ரெண்டரை இன்ச்சு டெலிவரி. காலையில் எட்டரை மணிக்கு டெஸ்டிங் போட்டாச்சு. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. வெயில் ரொம்ப மூடி மூடி காஞ்சிட்டு இருக்கனால ப்ரெஷர் கொஞ்சம் கம்மி தான். இன்னும் நல்லா ஃபோர்ஸாக வரும். ஒரு மணி நேரத்துக்கு இது நாற்பத்தி மூணாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ் கொடுக்க வேண்டிய மோட்ரு. வெயில் வந்து கம்மியாக இருக்குது. ஃபுல்லாகவே மேகமூட்டம் தான். கிணறு ஆழம் ஒரு முப்பத்தி எட்டு அடி இருக்குது. பைப் லென்த் இது ஒரு நூற்றி இருபது அடி இருக்கும் லென்த். அங்கேருந்து முன்னாடி இருக்குது கிணறு. ஆயில் இன்ஜின் வச்சு ஓட்டியிருக்காங்க இவங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டேம் இருக்கிறதுனால தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருபது அடியில் தண்ணி இருக்குது. எவ்வளோ நேரம் இறைச்சாலும் பெருசாக குறையிறதில்ல. சின்ன கிணறு தான், ஆனால் வடிகிறதில்ல தண்ணி. ஒரு இருபது அடியில் தண்ணி மட்டும் நிற்கிது. அப்படியே பைப் மேலே அங்கேருந்து வந்து வந்துட்டுருக்கு. ஆயில் இன்ஜின்லாம் ஃபுல்லாக இத்து போயிடுச்சு. உங்களுக்கு டேமில் தண்ணி இருக்கிற வரையும் அதில் பாசனம் பண்ணிட்டாங்க. ஒரு நாலு ஏக்கருக்கு சப்ளை பண்ணணும். தொள்ளாயிரம் வாட்டு கேட்டிருந்தாரு. ரெண்டுமே கொண்டு வந்தோம். ஆயிரத்தி இரநூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பதினெட்டு டு இருபது அந்த ரேஞ்சு தான் வரும். இது நமக்கு ஒரு நாற்பதாயிரம் லிட்டர் குறையாமல் எதிர்பார்க்கலாம். வெயில் நல்லா அடிச்சுன்னா ஃபுல் மேகமூட்டம். இன்றைக்கி வெயில் மூடி மூடி தான் காயுது. எட்டரை மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் வெயில் ஏறிச்சுன்னா இன்னும் நல்லா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கும். இதனோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்று பத்து அந்த சம்திங் வந்தது நமக்கு கம்ப்ளீட்டாக கொட்டேஷனு. இன்னும் ஃபைனல் பண்ணல. ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபைனல் என்னன்றது தெரியும். ஃபுல்லாகவே இங்கே நாலு ஏக்கருமே வாழை, பாக்கு, தென்னை இதுதான் அதிகமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். பேனல் இங்கே டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். ஒரு நூற்றம்பது அடி தள்ளி வாரி பிராண்டு மோனோ ஆப்ரேட்டர் ஐநூற்றி நாற்பதில் நாலு பேனல் ரெண்டு ரெண்டு சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் தான். குழி நல்லா லூஸாக இருந்தது. ரெண்டரை அடிக்கு குழி தோண்டியிருக்கோம். ரொம்ப லூஸ் மண், ஏன்னா பக்கம் டேம் இருக்கனால மணல் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி இங்கேருந்து குளிச்சு வாய்க்கால போயிட்டுருக்கு. ஒரு ரெண்டு அடிக்கு இருக்கும் வாய்க்கால். ஃபுல்லாகவே கோழி வாத்து எல்லாம் நிறையாவே இருக்குது. வாத்துலாம் நல்லாவே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கூஸ் வாத்து, கோழி பண்ணை, கடக்நாத் கோழி. இங்கேருந்து அங்கே முன்னாடி அப்படியே தண்ணி போயிட்டுருக்கு. வாத்து மேய்ஞ்சிட்ருக்கு. நிறைய வான்கோழி வாத்து நல்லா நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. வாய்க்கால தண்ணி வந்து போய்கிட்டு இருக்குங்க. நல்லா போர்ஸாகவே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே வாழை கொலை தள்ளி இருக்குது. ஒரு மூணு நாளாகவே உங்களுக்கு தண்ணி இல்லை. ஆயில் இன்ஜின் ரிப்பேருன்றதுனால ஒரே நாளில் வர சொன்னாங்க. நமக்கு மற்ற இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ் ஒர்க் இருக்கிறனால வர முடியல.
கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் பன்னெண்டு மணி. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரெண்டரை அடி ஆழத்துக்கு காங்கிரீட் போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே லூஸ் மண், ரொம்ப ஃப்ரீயாக போனது. மணலாக இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக ஆழம் அதிகமாக படுத்தி தோண்டியாச்சு. வாரி பேனல் தான் ஐநூற்றி நாற்பது வாட்டு மூணு ஆஃப் கட் யூஸ் பண்ணியிருக்கோம். பன்னெண்டே கால் டைம் இப்போது. மோட்டார் ஆயிரத்தி இரநூறு what BLDC, பதினாறு மீட்ரு ஹெட்டு. அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு அடி இவங்க கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது அடி ப்ரெஷர் நல்லாயிருக்கும். அதுக்கு கீழே போகும் ப்ரெஷர் ரொம்ப குறையும். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. போட்டு கஸ்டமர் நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். எண்பத்தி ஏழு வோல்ட்டில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு போகுது. பதிமூணு ஆம்ஸ் பதினாலு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆர்பிஎம் மூவாயிரம் ஆர்பிஎம்மில் மோட்டார் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். தண்ணி ஓடிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒயர் லென்த்தாக போட்டிருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒன்று பதினேழு டோட்டல் டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து எல்லாம் கம்ப்ளீட் செட்டப்பு. சோலார் மட்டும் ஒன்று ஒன்பது வந்தது. தண்ணி நல்லா அருமையாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. ரெண்டரை டெலிவரி பைப்பில் வாய்க்கால், பெரிய வாய்க்கால் தண்ணி நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. ரொம்ப லாங்காக அடிக்குது மதிய டைம்னு சொல்லிட்டு பெண்டு போட்டு திருப்பி விட்டுருக்காங்க. தண்ணி நல்லா அருமையான தண்ணி. வாய்க்கால் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய வாய்க்கால். வாய்க்கால் நிறையவே தண்ணி போய்கிட்டு இருக்கு. காலையிலேருந்து வாத்து குளியல் ரெண்டு வயல் பாஞ்சிருக்கு நல்லா தண்ணி. வாழைத்தோப்புக்கு ஃபுல்லாகவே தண்ணி அப்படியே போயிட்டுருக்கு. வாழை நெல் இவ்வளோ வாழைத்தோப்பை தாண்டி தான் நெல்லுக்கு போய்கிட்டு இருக்கு. தண்ணி ப்ரெஷர் அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. கோர்ஸ் வாய்க்கால் அந்த அளவுக்கு போகுது. பெரிய வாய்க்கால் தான். இங்கே வர வர ஒரு மூணு அடி இருக்கும் வாய்க்கால். தண்ணி நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து ஃபில்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இந்த இலை சகதியெல்லாம் உள்ளே போயிடுது. ரெண்டாவது வாத்து கோழியெல்லாம் உள்ளே போய் மாட்டிக்குது. பாதைக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் வச்சுருக்காங்க, சிமெண்ட் பைப்பு. இதில் வந்து ஸ்டோரேஜ் ஆகி தான் போயிட்டுருக்கு. நாய் குளிச்சிக்கிட்டு இருக்கு. சோர்ஸ் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து ரேட் என்ன ரேட் என்னன்னு கேட்டுட்ருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெயில் மூடிக்கிட்டே தான் இருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு வெயிலே கிடையாது, மேகம் மூடிக்கிட்டே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல்லாக வெள்ளை மேகம்தான். ரொம்ப டல்லாக தான் வந்துக்கிட்டு இருக்கு கிளைமேட்டு. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.